Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
தென் தமிழகத்தினுடைய ஒரே வற்றாத ஜீவநதி தாமிரபரணி என்று நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஜீவ நதி எந்த அளவிற்கு அழிக்கப்பட வேண்டும் என்பதற்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும். திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய மெத்தன போக்கு, மாவட்ட நிர்வாகத்தினுடைய அலட்சிய போக்கு இவற்றினுடைய காரணமாக திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிகளில் இன்னமும் முழுமை பெறாத பாதாள சாக்கடை திட்டங்கள் மிக மந்தகதியில் நடந்து கொண்டிருப்பதனுடைய காரணமாக பல லட்சம் லிட்டர் கழிவு நீர் திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிகளுக்குள் மட்டும் கலக்கிறது. அதற்கு நாம் பார்க்கக்கூடிய தற்போது கலக்கக்கூடிய இந்த கழிவு நீர் மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கும். இது திருநெல்வேலி மாநகராட்சிக்குட்பட்ட மேலப்பாளையம் பகுதியில் இருந்து நேரடியாக அப்படியே இந்த கழிவு நீர் தாமிரபரணியில் கலக்கிறது. அந்த கழிவு நீர் கலக்கின்ற இடத்திற்கு அருகிலேயே பொதுமக்கள் ஆற்றில் குளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இத்தனை கழிவு நீர் கலந்த பின்பும் அங்கு அதை பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடியதை எந்த அவலத்திற்கு இந்த தாமிரபரணி தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை நாம் காட்சிகள் மூலம் உணர்ந்து கொள்ள முடியும். தாமிரபரணியை பாதுகாக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசிடம் பல்வேறு வகையான மனுக்கள், அது கோரிக்கைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டாலும் கூட